ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்து கன்னியாகுமரி ட்ரிப்பில் இருக்கிறோங்க. இந்த ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா காந்தி மண்டபம். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய எல்லா டூரிஸ்ட் பிளேஸோட இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. டூரிஸ்ட் பிளேஸுங்கிறத விட காந்தி அவர்கள் வாழ்ந்த அவருடைய ஒரு நினைவாக அவருடைய மெமோரியல் இதை இது வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தெற்கு மா மாவட்ட எல்லையில் வந்து இந்த இடம் வந்து ஒரு சுற்றுலாத்தலம், மெயினான சுற்றுலாத்தலம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இது இந்த கட்டடம் இந்த கட்டடம் வந்து கட்ட ஆரம்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு இந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்தை எழுவத்தொம்போது மீட்டர் நீளத்தில் இதை கட்டி முடிச்சிருக்காங்க. இது வந்து காந்திஜி அவரோட வயது, அதாவது சிறு வயதிலிருந்து அவருடைய முதுமை, அவர் இறந்தது, அதுக்கான ஃபோட்டோ, ஸோ இதெல்லாம் வந்து இங்கே பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மக்கள் வந்து ஒரு பார்வைக்காக இது வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரைக்கும் இது ஒரு பார்வை நேரமாக இது திறக்கப்பட்டு வருதுங்க. இது சுற்றுலா த பயணிகள் வந்து எந்த ஒரு கட்டணமும் இதில் வந்து வசூலிக்கப்படுறதில்ல. இப்போ நம்ம காந்திஜி அவரோட வரலாறை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா இந்த ஒரு எபிசோடு வந்து பத்தாதுங்க. அதனால் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும் அப்படின்னா அவர் அவரை பற்றின ஒரு சிறு தகவல்கள் சொல்லி முடிக்கலாங்க. காந்திஜி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இவர் வந்து பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டில் வந்து பிறக்கிறாரு. குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பிறக்கிறாரு. அவரது தாய்மொழி வந்து குஜராத்தி. கரம்சந்த் உத்தமசந்த் காந்தி அப்படிங்கிறது அவரோட அப்பாவோட பேர். தாயார் வந்து புத்லிபாய். காந்திஜி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பதிமூணாவது வயசில் அவரோட வயதே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ் அப்படின்னு ஒரு நாலு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அவர் வந்து தனது தந்தை வந்து ஒரு பதினாறாவது வயசில் வந்து தனது தந்தை இழந்துடுறாரு. அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. பள்ளி படிப்பை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுமாரான ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் இவர். அவர் வந்து பதினெட்டாவது வயசில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி படிப்பை முடிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் பாரிஸ்டர் எனப்படும் ஒரு வழக்கறிஞர் படிப்புக்காக வந்து காந்தி வந்து இங்கிலாந்து போகிறாரு. அங்கே வந்து ஒரு தன்னோட படிப்பு வந்து வெற்றிகரமாக முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவரோட ஊருக்கு வர்றாரு. அதாவது பம்பாயில் வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து ஒரு வழக்கறிஞராக பணியாற்றுறாரு. அது ஒரு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறாரு. இருந்த போதிலும் அவர் அன்னார் விருப்பத்துக்காக ராஜ்கோட்டில் வந்து வழக்கறிஞராக பணியாற்றி வர்றாரு. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு சரியான ஒரு பணியாக வந்து அவருக்கு ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு இதாக தான் இருந்து வந்தது. அதுக்கப்புறம் இவர் வேலைக்கு இவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி தென்னாப்பிரிக்காவில் வந்து ஒரு வேலை கிடைக்கிதுங்க. அந்த வேலைக்காக என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் அந்த கம்பெனி, அதாவது தாதா அப்துல்லா கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் போய் சேர்றாரு. அப்புறம் அந்த கம்பெனி வந்து தென்னாப்பிரிக்காவில் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி நடக்கும்போது, அதாவது நிற நிறவெறி அப்படின்னா, அதாவது நம்ம கலர் கலர் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கிட்டு அங்கெல்லாம் வந்து பல பிரச்சனைகள் நடந்து வந்திருக்குது வெளிநாட்டில் அந்த காலத்துலலாம். ஸோ அது இவரையும் வந்து அந்த நிறவெறி வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஊரில் இப்படி ஜாதி வெறி, மத வெறி, இனவெறி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அதனால் வந்து பல இதில் வந்து இவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லலாங்க அந்த தென்னாப்பிரிக்காவில். அப்போதெல்லாம் அப்போல்லாம் இவர் அரசியலெல்லாம் ஈடுபடலை. இருந்தாலும் தன்னோட குடும்பத்தை வந்து எப்படியோ கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞராக, அதாவது நம்ம குடும்பத்தை பார்த்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்த எவ்வளோ அவமானங்கள் பட்டாலும் அந்த ஊர்லேயே ஒரு பணியாற்றி வந்திருக்காரு. அதாவது அவர் பட்ட கஷ்டமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாட்களில் வந்து அவர் ஒரு மாபெரும் ஒரு அரசியல் சக்தியாக உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டால் அப்படிங்கிற, அதாவது சவுத் ஆஃப்ரிக்காவில் நாட்டால் அப்படிங்கிற ஒரு நீதிமன்றத்தில் வந்து ஒரு நாள் வந்து இவர் வழக்கு வந்து வழக்குரைஞராக வழக்குரையாட போயிருக்காரு. அந்த டைம் வந்து இவர் தலைப்பாகை கட்டியிருந்திருக்காரு நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரியே. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி என்ன உத்தரவிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைப்பாகை நீ கழட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே அவருக்கு ஒரு பெரிய அவமானமாக அவர் கருதி என்ன பண்ணிட்டாரு, அந்த இடத்த விட்டு அவர் வெளியேறிட்டார் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயின் புக் பண்ணுறாரு. ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு புக் பண்ணி இவர் என்ன பண்ணுறாருன்னா, ட்ரெயினில் போகும்போது அங்கே வெள்ளைக்காரர், அதாவது இவர் வந்து வெள்ளையாக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இவரை வலுக்கட்டாமல் இவரை வந்து அந்த ரயில் பெட்டியிலேருந்து தூக்கி எரிஞ்சிருக்காங்க. அவரோட பொருட்கள்லாம் தூக்கி எறிஞ்சு இவரை உதாசீனப்படுத்தி வெளியில் துரத்திட்டாங்க. அதனால் பெரிய அளவில் இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்காக இந்த கருப்பின மக்களுக்காகவும், ஸோ அங்கே வந்து இந்த நடக்கிற இந்த பிரச்சனைக்காக இந்த இன்னல்களை தீர்க்கணும்னு சொல்லி அப்போ தான் வந்து இவர் வந்து ஆரம்பித்தார் தன்னோட அரசியல் பயணம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் பயணங்கிறத விட மக்கள் பயணமாக ஒரு அகிம்சாவாதியாக நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு பெரிய மாற்றம் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் நாட்டல் இந்திய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அங்கே தொடங்குறாருங்க. அப்போ வந்து இதன் மூலம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாகாணத்தில் அதாவது இந்தியர் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர் தங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கறதுக்காக ஒரு ஊக்கப்படுத்தியிருக்காரு. நம்ம இந்திய நாட்டில் வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்காரு. இவர் இறந்தது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் வந்து ஜனவரி முப்பது அன்று மாலை ஐந்து பதினேழு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இறுதியாக, அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு நாள் தங்கி இருந்திருக்காருங்க அந்த பிர்லா மாளிகையில். அந்த டைமில் வந்து ஒரு தோட்டா சத்தம் கேட்டிருக்கு. நாதுராம் கோட்சேவால் சுட்டு கொல்லப்படுறாருங்க. ஸோ அன்னைக்கு தான் வந்து இந்த ஒரு புனித ஒரு ஆத்மா, ஒரு மகத்தான ஒரு மனிதர் அன்று வந்து இறக்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.